வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். பொதுவாக காலபுருஷனுக்கு 8ஆம் வீடை உடைய இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் நீச்ச அமைப்பு, அடுத்ததாக கேதுவுடன் இணைவு, இது போன்ற அமைப்புகளில் அந்த விருச்சிக ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாய் ஒரு நல்ல நிலைமையில் இல்லை. இருந்தாலும் இங்கே சிம்மத்தில் ஒரு நட்பு வலு பெற்று அவருக்கு பிடித்தமான ஒரு இடத்துல இருக்கார். இருந்தாலும் இங்கே கேதுவுடன் இணைகிறார். அதனால் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் 6ஆம் பாவாதிபதி, உங்களுடைய ராசிக்கு அதிபதி 6ஆம் பாவாதிபதியாக செவ்வாய் வர்றதுனால 6ஆம் இடம் வந்து வேலை, எதிரி, கடன் இது போன்ற அமைப்புகளை குறிக்கும். அப்போ கடன் சுமைகள் குறையும். அதே போல் வேலை அமைப்புகள்லாம் தடைகள் ஏற்படும். உங்களுடைய எதிரிகளிடமிருந்து நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு, எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு. இங்கே செவ்வாய் கேது பொதுவாகவே இந்த செவ்வாய் வந்து மூர்க்க குணமும் முட்டாள்தனமான ஒரு விவேகமற்ற செயலையும் செய்யக்கூடியவர் தான் செவ்வாய். அவர் கேதுவுடன் இணையும் போது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அந்த வகையில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இங்கே செவ்வாய், கேது, சந்திரன் ஆகிய கிரகங்கள், உங்களுடைய பாக்கியாதிபதியும் போய் அங்கே இணைஞ்சிடுறாரு. இது சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. இந்த வாரத்தின் முதல் நாள் பார்த்தீங்கன்னா சந்திரனும் இங்கே கேது செவ்வாய் இணைவு, இதனால் சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அதனால் உங்கள் மன அழுத்தம் அதிகரிக்கும், உடல் ரீதியில் பாதிப்புகள் உண்டாகும். அதே போல் இங்கே லோ பிபி போன்ற இரத்த அழுத்த குறைவு இது போன்ற அமைப்புகளில் பாதிப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டாகும். மற்றபடி சுக்கிரன் உங்களுடைய ராசியை பார்க்குறார். இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. ஒரு ராசிக்கு அதிபதி கெட்டு இருந்தாலும் கூட உங்களுடைய ராசியை உங்கள் சுக்கிரன் பார்வை செய்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதே போல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அதே போல் உங்கள் உடல் ரீதியில் பாதிப்புகள் இருந்தாலும் உங்களுடைய ராசியை சுக்கிரன் பார்ப்பதனால நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் 2ஆம் இடத்தை குரு சூரியன் இணைவு ஒன்றாக இணைந்து 2ஆம் இடத்தை பார்வை செய்த தன லாபம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில் அமைப்புகளில் தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. அதே போல் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்குறார். அதனால் வண்டி வாகன சேர்க்கை, நீங்கள் எதிர்பாராத விதத்தில் வண்டி வாகன யோக அமைப்பெல்லாம் கண்டிப்பாக உண்டாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 1, 2 ஆகிய தேதிகளில் புதனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுடைய ராசிக்கு 11 மற்றும் 9ஆம் இடத்துடன் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் அமர்ந்துடுறாரு. 11ஆம் இடத்துல புதன் அமர்றாரு. அதனால் உங்களுடைய தந்தை வழி மூலியமாகவும் அதே போல் உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் எதிர்பார்த்த தனலாபம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. நீண்ட நாளாக தீராத பிரச்சனைகள் இந்த நாட்களில் தீரும். அதே போல் குருவும் சூரியனும் இணைவு பெற்றது சிவராஜ யோகம் அமைப்பு. 8ஆம் இடத்துல இங்கே தீராத பிரச்சனைகள் கூட இப்போது தீரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் அரசாங்க ரீதியில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டாகக்கூடிய நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த சில விஷயங்கள் இப்போ அரசு துறையிலிருந்து இப்போ சிறப்பான ஒரு அமைப்பை பெறும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். குறிப்பு: லக்னம், தசாபுத்தி, அந்தரம் இதை பொறுத்து தான் உங்களுடைய இந்த கோச்சார் அமைப்பு பொருந்தி வரும். சுய ஜாதக விளக்கத்தின்படி இந்த கோச்சார அமைப்புகள் பொருந்தி வரும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.